தான் இங்கே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய கொள்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதே போல இன்றைய தினம் இந்தியர்களை கைவிலங்கிட்டு இந்திய நாட்டுக்கு அனுப்பக்கூடிய முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார். கைவிலங்கு போட்டிருக்காங்க இந்தியர்களுக்கு. எப்படிப்பட்ட அவமானம், கேவலமான செயல்! மோடி ஆட்சி கண்டிக்க வேண்டாமா? அதுக்கு மாறாக டொனால்ட் ட்ரம்ப் my dear ஃப்ரெண்டுங்கிறார். அதே சமயத்தில் மோடி அவர்கள் my dear friend என்பது மட்டுமல்லாமல் my dear friend என ஆற தழுவுகிறார் டொனால்ட் ட்ரம்ப் மோடியை. ரெண்டு பேருமே பாசிஸ்ட், பாசிஸ்ட் ரெண்டு பேரும் ஒத்து செல்லக்கூடிய ஒரு போக்கை பார்க்கின்றோம். இதே மோடி அவர்கள் டொனால்ட் ட்ரம்ப் உடனடியாக ஹைட்ராக்சி குளோரோக்வின் மாத்திரையை நீ அனுப்பலன்னு சொன்னால் நடவடிக்கை எடுப்பேன் மிரட்டார். அதுக்கு அவர் பயந்தார், மோடி பயந்தார். உடனே டன் கணக்கில் ஹைட்ராக்சி குளோரோக்வினை கொரோனாவை தடுப்பதற்காக அனுப்பு என்று சொல்லி அனுப்பினார். அனுப்ப சொன்னார், இவரும் பயந்து போய் அனுப்பினார். ஒரு பக்கம் மிகவும் கோழையாக நடக்கின்றார், மறுபக்கம் பார்த்தீங்கன்னாக்க கை கோர்க்கின்றார். பாசிசமும் பாசிசமும் கை கோர்த்த மாதிரி, ஹிட்லரும் இத்தாலியும் கை கோர்த்த மாதிரி இந்த இந்தியாவுடைய ஆட்சியாளர்களும் அமெரிக்க ஆட்சியாளர்களும் ஒரு பாசிச வழிமுறையில கைகோர்க்கக்கூடிய ஒரு சூழல் உருவாயிருக்கு. எனவே மோடி ஆட்சியை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்திய மக்களை பாதுகாக்க வேண்டும். கியூபாவுக்கு ஆதரவாக குரல் கொடுக்க வேண்டும். ஃபிடல் காஸ்ட்ரோ ஜவஹர்லால் நேரு மிகப்பெரிய நண்பர், மிகச்சிறந்த நண்பர். இந்திரா காந்தி அம்மையார் ஃபிடல் காஸ்ட்ரோடைய மிகச்சிறந்த நண்பர். அதே போலவே சேகுவாரா அவர்கள் இந்தியாவுக்கு வந்த பொழுது ஜவஹர்லால் நேரு அவர் மனதார தழுவி கொண்டார். சேகுவாரா அவர்கள் இந்திய பிரதமரை தனது தந்தை போன்று என்று சொல்லி அறிவித்தார். மிகப்பெரிய மரியாதை ஜவஹர்லால் நேருக்கு நம்முடைய சேகுவாரா மீது ஏற்பட்டது. அப்படிப்பட்ட நட்புறவு கொண்ட நாடு கியூபாவும் இந்தியாவும். அதே போல ஃபிடல் காஸ்ட்ரோவும் இந்திரா காந்தி அம்மையாரும் ஒன்றாக சேர்ந்து உலகத்துல புதிய தகவல் முறை வர வேண்டும், நியூ இன்ஃபர்மேஷன் ஆர்டர் வர வேண்டும் சொல்லி அமெரிக்க ஏகாதிபத்தியில அந்த நாட்டிலே இருந்து கொண்டு அறிவித்தார்கள். ஏன்னு சொன்னால் ஐக்கிய நாடு சபையில இந்திரா காந்தி பேசுறது பேப்பர்ல வரல, கியூபாவுடைய பிரசிடென்ட் ஃபிடல் காஸ்ட்ரோ பேசுறது எந்த செய்தித்தாளிலும் வரல. கோபப்பட்டார்கள், ஆத்திரமிட்டார்கள். எனவேதான் இந்திரா காந்தி அம்மையாரும் ஃபிடல் காஸ்ட்ரோ அவர்களும் உலகத்துல புதிய தகவல் முறை வர வேண்டும், நியூ இன்ஃபர்மேஷன் ஆர்டர் வர வேண்டும் சொல்லி குரல் கொடுத்தார்கள். அப்படிப்பட்ட நேசக்கரம் நீட்டிய நட்பு கொண்ட நாடுகள் தான் கியூபாவும் இந்தியாவும். கியூபாவை முதன் முதல்ல அங்கீகரித்த நாடுகள்ல நம்ம இந்தியா ஒண்ணு, ஜவஹர்லால் நேரு அவர்களும் ஒன்று. எனவே அப்படிப்பட்ட கியூபாவுக்கு துணை நிற்போம். பயங்கரவாத நாடு கியூபாவை அறிவிக்க எந்த விதமான தகுதியும் அமெரிக்காவுக்கு இல்லை. கியூபா என்பது மனிதநேயமிக்க நாடு, உலகத்தில் எல்லா நாடுகளுக்கும் எல்லா விதமான உதவிகளையும் செய்கிறது. எனவே அப்படிப்பட்ட கியூபாவை நாம் காக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட திரு கோபன் அவர்களுக்கும், ஆறுமுக நயினார் அவர்களுக்கும், இந்திய கம்யூனிஸ்ட் மாவட்ட செயலாளர் சிவா அவர்களுக்கும், பல்வேறு அமைப்பிலிருந்து இங்கே வந்து சென்னை மாநகர கவுன்சிலர் எங்களோட வியட்நாம் வந்தார். அமெரிக்க ஏகாதிபத்தினால வியட்நாம் எப்படி பாதிக்கப்பட்டது நாங்க போய் பார்த்தோம். வார் ரெமினன்ஸ் மியூசியம் வச்சிருக்காங்க. போர்னால் பாதிக்கப்பட்ட அங்கே உள்ள விமானங்கள் எல்லாத்தையுமே வச்சிருந்தாங்க. அமெரிக்க மாநில சுற்றி வச்சிருந்தாங்க. எல்லாத்தையும் பார்த்து டில்லி பாபு அமெரிக்கா ஃபுல்லா அக்கிரமம் பண்ணிருக்குன்னு சொல்லி கேட்டார். எனவே அப்படி எங்களோட வியட்நாம் வந்து கோசிமியுடைய அவருடைய நினைவகத்தில் சென்றோம். எனவே அதெல்லாம் பார்க்கின்ற பொழுது எங்களுக்கே பிரமிப்பா இருந்தது. 20 ஆண்டுகளுக்கு மேலாக வியட்நாமை தாக்கிய ஒரே பயங்கரவாத நாடு அமெரிக்கா தான். ஏஜென்ட் ஆரஞ்சு என்பதை அந்த நாட்டு மக்கள் மீது ஏவினார்கள். காடுகளை அழிப்பதற்கு பயன்படுத்தினார்கள். இன்றைக்கும் அந்த பகுதியில் வாழ்ந்த மக்கள் உடல் ஊனத்தோடு பிறக்கிறார்கள். ஏஜென்ட் ஆரஞ்சினால் பாதிக்கப்பட்ட மக்கள் இன்றைக்கும் உடல் ஊனத்தால் பாதிக்கப்படுகிறார்கள். அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தை பாதிக்கப்பட்டத இன்னைக்கு அந்த மியூசியத்தை அந்த கருவை வச்சிருக்காங்க. பார்த்தோம். சிசு கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய சிசு ஏஜென்ட் ஆரஞ்சினால் பாதிக்கப்பட்ட சிசு வச்சிருக்காங்க, பதப்படுத்தி வச்சிருக்காங்க. அதை பார்த்து கண்ணீர் எங்களுக்கு வந்துவிட்டது. அப்படிப்பட்ட மோசமான செயலை, பயங்கரவாத செயலை வியட்நாம் மக்களுக்கு எதிராக செய்தனால் அமெரிக்கா தான். எனவே அந்த டெல்லி பாபு அவர்கள் அங்கே வந்திருந்தார். எனவே அவருக்கும் அவருடைய கண்டன உரைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இங்க வந்திருந்த குறுகிய காலத்தில் அறிவிப்பு வெளியிட்டால் கூட வந்திருந்த அனைத்து தோழர்களுக்கும், டாக்டர் சாந்தி அவர்களுக்கும், அவங்க இந்திய மாதர் தேசிய சம்மேளனத்துடைய தேசிய செயலாளர் இருக்கின்றார். பேச வாய்ப்பு நிறைய பேர் பேச வேண்டியிருக்கு, பேச வேண்டியிருந்தது. ஆம் ஆத்மி சார்பாக அவர் போய்விட்டார். ஜோசப் ராஜா அவர்கள் வருகின்றிருந்தார்கள். அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய இந்திய கம்யூனிஸ்ட் மாவட்ட செயலர் சொன்ன மாதிரி அடுத்த கட்ட போராட்டம் எல்லோரும் இணைத்து மிக பிரம்மாண்டமான போராட்டம் நடத்தப்படும். அவர் தன்னுடைய கொள்கையை மாற்றிக்கொள்ளாவிட்டால், அறிவிப்பை திரும்ப பெறாவிட்டால் அமெரிக்க தூதரகம் முற்றுகையிடப்படும் என்று தெரிவித்துக் கொள்கின்றோம். இடதுசாரி கட்சிகளாவது அதை செய்வார்கள். எய்ம்சோவும் அதில் பங்கேற்பதை இந்த சமயத்தில் தெரிவித்துக் கொண்டு காவல்துறையினருக்கும் அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் மனமார்ந்த.